அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம எஸ்பி சோலார். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஹெச்பிக்கான வாட்டர் பம்ப் இன்ஸ்டலேஷன். இது ஓப்பன் வெல்லு ஒரு கிணறுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் விவசாய இடத்துல பார்த்தீங்கன்னா போரு மற்றும் கிணறு வச்சுருந்தா போதும், நம்ம ஏ டு ஜெட் நம்ம சைட்லேருந்து பண்ணி கொடுக்குறோம். மோட்டர் பைப் கேபிள்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏ டு ஜெட் நம்ம சைட்லேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் நாதச்சம்பட்டி அப்படின்ற ஒரு வில்லேஜுக்குள்ளே வந்து பண்ணி கொடுக்க வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கோல்டியோட பிராண்டில் ஃபைவ் ஃபிஃப்டி வாட்ஸில் எட்டு பேனல் யூஸ் பண்ணி நம்ம மூணு ஹெச்பி டெக்ஸோ மோட்டரை ரன் பண்ணி ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் அவுட்புட் எடுத்துருக்கோம். இது கிணறோட ஆழம் பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி. ஐம்பது அடிக்கு பார்த்தீங்கன்னா A to Z motor pipe cable வரைக்கும் நம்ம ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் அவுட்புட் எடுத்துருக்கோம். நம்ம குறைவான வெளிச்சம் கூட அதிக பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய மோனோகிறிஸ்டல் பேனல் தான் எல்லா சைட்லையும் யூஸ் பண்ணுவோம். இது ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் அவுட்புட் டெலிவரி. இதேமாதிரி தமிழ்நாடு முழுவதும் நம்ம இபி வசதி பெற முடியாத போர்வெல் மற்றும் கிணத்துக்கு சிறந்த முறையில் சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுற விவசாய மக்கள் நம்ம யூடியூப் சேனல் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.